CDM Sisters.
இந்தியாவின் தேசிய சின்னங்கள்.
இந்தியாவின் தேசிய சின்னங்கள்.
தேசிய கொடி,
தேசிய கொடி,
மூவர்ண கொடி,
மூவர்ண கொடி,
தேசிய விலங்கு,
தேசிய விலங்கு,
வங்காள புலி,
வங்காள புலி,
தேசிய நதி,
தேசிய நதி,
கங்கை,
கங்கை,
தேசிய பறவை,
தேசிய பறவை,
மயில்,
மயில்,
தேசிய மரம்,
தேசிய மரம்,
ஆலமரம்,
ஆலமரம்,
தேசிய மலர்,
தேசிய மலர்,
தாமரை,
தாமரை,
தேசிய பழம்,
தேசிய பழம்,
மாம்பழம்.
மாம்பழம்,
இப்போ நாம் இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே நம்முடைய தேசிய சின்னங்கள். இனிமேல் நாம் பார்க்கக்கூடியது நம்முடைய மாநில சின்னங்கள். நமது மாநிலம் தமிழ்நாடு. நாம் இப்போ தமிழ்நாட்டுடைய மாநில சின்னங்கள் என்னென்னு தெரிஞ்சுக்க போகிறோம், சரியா? மாநில விலங்கு
மாநில விலங்கு,
வரையாடு.
வரையாடு,
மாநில மலர்
மாநில மலர்,
செங்காந்தள்.
செங்காந்தள்,
மாநில பறவை
மாநில பறவை,
மரகத புறா.
மரகத புறா,
மாநில மரம்
மாநில மரம்,
பனைமரம்.
பனை மரம்,
மாநில விளையாட்டு
மாநில விளையாட்டு,
கபடி.
கபடி,
மாநில பழம்
மாநில பழம்,
பலாப்பழம்.
பலாப்பழம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம CDM sister சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.